தமிழ் மொழியை ருசிக்கும் மக்களுக்கு என் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம நற்றிணை பாடல்களோட மூன்றாவது பாகத்தை தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம சேனலில் இரண்டு பாகங்கள் போட்டாச்சு. அதோட லிங்கை நான் கீழே கொடுக்குறேன். இப்போ நம்ம இந்த பாடல்களுக்குள்ளே போயிடலாம். ஏற்கனவே நற்றிணை பாடல்களை நான் பதினஞ்சு பாடல்கள் வரையும் போட்டிருந்தேன். இப்போ பதினாறுலேருந்து பார்க்க ஆரம்பிக்கலாம். இந்த பதினாறாவது பாடல் பாலை திணையை சேர்ந்தது. தலைவன் தலைவியை விட்டு பொருளீட்டுறதுக்காக வெளியூர் போக வேண்டியதாக இருக்குது. அதுக்கு தான்கிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்க மாதிரி தான் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. தலைவன் இப்போ பேசிக்கிட்டு இருக்காரு. என்னன்னா, இதை நீ ஏன் நினச்சி பார்த்துக்க, இந்த பொருளை நம்ம சேர்க்கணும்னு நினச்சா ஒன்றும் அது சேர்ந்துட போகிறதில்ல. பொருளீட்டுறதுக்காக இவளை பிரிஞ்சு நம்ம போனோம்னா இவ தன்னோட புணர்வின்பத்தை இழந்து போயிடுவா. இந்த நிலமையில நீ போகணுமான்னு யோசிச்சு பாரு. நீ போனாலும் சரி போகலனாலும் சரி, எது நடந்தாலும் அதுக்கு நீ தயாராகி தான் ஆகணும். ஒன்றும் இல்லை, நீ தைரியமா இரு அப்படின்னு சொல்லி தனக்கு தானே இவர் ஊக்கப்படுத்துகிறாரு.
வாடாத மலர்களை கொண்ட பொய்கை இருக்கு இல்லையா, அதில் இருக்க மீன் எப்படி போகுதோ அது போல் இடம் தெரியாமல் இவர் எங்கே இருக்காருன்னு தெரியாமல் அவங்க வாடி போயிடுவாங்கன்னு சொல்கிறாரு. இந்த பூமியை ஒரு அளவுகோலாக வச்சுக்கோங்க. அதே போல் ஏழு மடங்கு செல்வமே வருமானாலும் கூட தலைவியோட கடைக்கண் பார்வையை சாகடிச்சிட்டு தேடி வர எவ்வளவு பொருளாக இருந்தாலுமே இவருக்கு வேணாம், அது இருந்துட்டு போகட்டும்னு முடிவு பண்ணுறாரு. நான் அந்த பொருளை தேடி போக போகிறதில்ல, அந்த பொருள் அங்கேயே இருக்கட்டும், நான் இவ கடைக்கண் பார்வையிலேயே கிடக்கிறேன் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. கடைக்கண் அப்படின்னா கம்பல் போன்ற கண் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த பாடல் என்னன்னு பார்க்கலாம். புணரின் புணராது பொருளே பொருள் வயிற் பிரியின் புணராது புணர்வே ஆயிடைச் செல்லினும் சொல்லாய் ஆயினும் நல்லதற்கு உரியை வாழி என் நெஞ்சே பொருளே வாடா பூவின் பொய்கை நாப்பண் ஓடுமீன் வழியின் கெடுவையானே விழுநீர் வியலகம் தூணியாக விழுமான் அளக்கு விழு நெதி பெறினும் கணக்குழைக்கு அமர்த்த சேயரி மழைக்கண் அமர்ந்து இனிது நோக்கமோடு செங்குந்தனென் எனைய ஆகும் வாழிய பொருளே. இந்த பொருளுக்கான பாடல் இதுதான். இப்போ நம்ம அடுத்த பாடலை பார்க்க ஆரம்பிக்கலாம். நற்றிணை பாடல் பதினேழு குறிஞ்சி திணையை சேர்ந்தது. இந்த பாடல் வந்து தலைவி தன்னோட தோழிக்கிட்ட நான் கொஞ்ச நேரத்துல எங்க அம்மா கிட்ட உளறி இருப்பேன் தெரியுமா அப்படின்னு சொல்ற மாதிரி தான் அமைய போகுது. தலைவி ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இது குறிஞ்சி திணைன்றதுனால மலைகள்ல நல்லா மழை பொழிஞ்சுக்கிட்டு இருக்கு. நல்லா பெரிய மழையே பொழிஞ்சுக்கிட்டு இருக்கு. அங்க இருக்க மலைகள்ல கடல் போல பெரிய பெரிய அருவிகள் கொட்டிக்கிட்டு இருக்கு. ஆனா தலைவியோட கவனம் அங்க இருக்க இருண்ட காட்டுக்குள்ள மட்டும்தான் இருக்கு. ஏன்னா அங்கதான் தலைவனை தலைவி சந்திச்சிருக்காங்க. இப்போ வந்து தலைவன் வராத காரணத்தினால இவங்களுக்கு கண்ணீரா வருது. அதை பார்த்த தலைவியோட அம்மா, என்னம்மா என்ன பண்ணிட்டு இங்க வந்து அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு முத்தம் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு முத்தம் கொடுத்து கட்டி பிடிக்கிறாங்க. என்னோட காதலன் இன்னும் வரல, அதனாலதான் அழுதுகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத சொல்றதுக்காக வராங்க. அதுக்கப்புறம் இது அம்மானு ஞாபகம் வந்து அமைதியாயிடுறாங்க. இதை தான் தன்னோட தோழி கிட்ட இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தன்னை மறந்து தன்னோட தாய்கிட்ட தன்னோட வலியை சொல்லிட்டு இருப்பேன் அப்படின்ற மாதிரி தான் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த பாடலை நம்ம பார்ப்போம். நாள்மழை தலையிய நல் நெடுங்குன்றத்து மால்கடல் திரையின் இழிதரும் அருவி அகலிருங்கானத்து அல்கு அணி நோக்கி தாங்கவும் தகைவரை நல்ல நீர் சுழல்பு ஏந்து எழில்மழைக்கண் கலுழ்தலின் அன்னை எவன் செய்தனையோ நின்னிலக்கு எயிறுண்டென மெல்லிய இனிய கூறலின் வல்விரைந்து உயிரினும் சிறந்த நானும் நனி மறந்து உறைதல் உய்த்தனனே தோழி. சாரல் காந்தல் ஊதிய மணிநிறை தும்பி தீம்தொடை நரம்பில் இமிரும் வான்தோய் வெற்பன் மார்பு அணங்கினவே. இதுதான் பதினேழாவது பாடல். இப்ப நம்ம பதினெட்டாவது பாடலை பத்தி பார்ப்போம். ஒரு குன்றை தாண்டி தலைவன் வந்து பொருள் ஈற்றதுக்காக போறாரு. அதை நினைச்சு தலைவி ரொம்பவே வேதனையில இருக்காங்க. அதுக்காக தோழி ஆறுதல் சொல்ற மாதிரி தான் இந்த கதை அமைய போகுது. முதல்ல அவர் ஒரு குன்றை தாண்டி போனாரு அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அந்த குன்றை பத்தின விளக்கத்தை சொல்றாங்க. ஒரு கோபமான சினம் கொண்ட யானை இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து மதநீர் ஒழுகும் இல்லையா, அது போல அந்த மலையிலேருந்து அருவி ஒழுகுது. ஒரு யானை போர்ல தன்னுடைய ஒரு தந்தத்தை இழந்து ஒரு தந்தத்தோட இருக்கிறது போல அந்த மலை அமைஞ்சிருக்கு. அப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு குன்றை தாண்டி தான் தலைவன் பொருள் ஈற்றதுக்காக போயிருக்காரு. மூன்று குறுநில மன்னர்களுடைய பற்களை பிடுங்கி தான் தன்னுடைய கோட்டை கதவை செஞ்சிருக்காரு. கோட்டை கதவுல பதிச்சிருக்காரு சேர மன்னர். அந்த காரியத்தை முடிச்ச பிறகுதான் சேர மன்னர்களுடைய போர் வீரர்கள் எல்லோருமே கடல் ஓஞ்சதை போல அமைதியா தூங்க ஆரம்பிக்கிறாங்க. நீ அவரை நினைச்சுக்கிட்டு இருக்கிறது அவருக்கு கண்டிப்பா தெரியும் தோழி. அதனால போர் முடிச்சு எப்படி மறவர்கள், அதாவது போர் வீரர்கள் உறங்குறாங்களோ அது போல உன் கூட உறங்குறதுக்கு அவர் திரும்பி கண்டிப்பா விரைந்து வருவாரு அப்படின்னு சொல்றாங்க. நீ இப்படியெல்லாம் கவலைப்படாத அப்படின்னு ஆறுதல் சொல்றாங்க தலைவியோட தோழி. இந்த பாடல் பாலை திணைய சேர்ந்தது. இப்போ நம்ம இந்த பாடலை பார்க்க ஆரம்பிக்கலாம். பருவரல் நெஞ்சமோடு பல்படர் அகல வருவர் வாழி தோழி. மூவர் முழு வழிமுள் எயிறு அழுத்திய கதவின் காணல் அம்தொண்டி பொருணன் வெண்வேல் தரந்தருந்தானை பொறையன் பாசறை நெஞ்சம் நடுக்குறவும் துஞ்சா மறவர் திரைத்தப்பு கடலின் இனிது கண்படுப்ப காடா அம் கழி ஈய கதனடங்கு யானை தடா நிலையொரு கோட்டன்ன ஒன்று இலக்கு அறிவிய குன்று இறந்தோரே. இதுதான் பதினெட்டாவது பாடல். இப்ப நம்ம பத்தொன்பதாவது பாடலை பத்தி பார்க்க ஆரம்பிக்கலாம். களவு காலத்துல தலைவனும் தலைவியும் கூடிய பின்னர் அதுக்கப்புறமா தோழி வந்து புத்தி சொல்றாங்க. அப்படிதான் இந்த ஒரு பாடல் அமைஞ்சிருக்கு. தாழம்பூவுடைய அடிப்பகுதி இறால் மீனோடைய மேல் ஓட போல கனமா இருக்கும்னு சொல்றாங்க. சுறா மீனை போல நீண்ட முட்களை கொண்ட இலைகளா இருக்கும்னு சொல்றாங்க. அதனுடைய பூக்கள் எல்லாம் எப்படி இருக்குமா, பெரிய யானைகளுடைய தந்தத்தை போல பூக்கள் பூக்குமா. அதனுடைய வேர்கள் மான் கொம்புகளை போல படர்ந்து மண்ணுக்குள்ள இருக்குமா. திருவிழா நடந்த இடம் எப்படி ஒரு மாதிரி நல்ல நறுமணத்தோடு இருக்குமோ அது போல மனம் கவிழும் ஒரு வலிமையான கடலுக்கு தலைவனே அப்படின்னு சொல்றாங்க. பல மணிகள் ஒலிக்கிற ஒரு தேரை பாகன் ஓட்டிக்கிட்டு போவான், அதுலதான் நீயும் போவ. திரும்ப வர்றதுக்கு சில நாட்கள் ஆகலாம். அந்த சிறிது காலம் கூட தலைவி உன்னை பிரிஞ்சு வாழ மாட்டா, அதை நீ நல்லா தெரிஞ்சுக்க. அதனால அவளை திருமணம் செஞ்சு உன்னோடவே கூட்டிட்டு போ அப்படின்னு தோழி தலைவன் கிட்ட சொல்ற மாதிரி தான் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இந்த பாடல் பாலை திணையை சேர்ந்தது. இப்போ நம்ம இந்த பாடலை பார்க்க ஆரம்பிக்கலாம்.
இரவு புறத்து அன்ன பின்னர் படுதடவு முதல் சுரவு கோட்டன்ன முள் இலை தாழை பெருங்களிற்றின் மறுபின் அன்ன அரும்பு முதிர்பு நல்மான் உழையின் வேறுபட தோன்றி விழவு கலம் கமழும் உறவு நீர் சேர்ப்பு இனமணி நெடுந்தேர் பாகன் இயக்க செலீஇய சேரி ஆயின் அவளே வருவை ஆகிய சில்நாள் வாழாள் ஆதல் நட்கு அறிந்தனை சென்மே. இதுதான் அந்த பாடல். கேட்கவே அழகா இருக்குல்ல? இப்ப நம்ம நற்றிணையோட இருபதாவது பாடலா பார்க்க போறோம். இந்த பாடல் மருதத்திணையை சேர்ந்தது. இந்த பாடல் வந்து எனக்கு சரியா புரியலை. நான் எவ்வளோ படித்தாலும் வந்து அது என்னன்னே எனக்கு புரிய மாட்டேங்குது. நீ உங்களுக்கு நீங்கள் புரிஞ்சதுன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இதோட விளக்கம் எனக்கு புரியாததுனால இது இருபதாவது பாடல் மட்டும் நான் சொல்லிடுறேன். ஐய குறுமகள் கண்டிக்கும் வைகி மகிழ்நன் மார்பில் துஞ்சி அவிழ் இணர் தேம்பாய் மாறா அம் கமழும் கூந்தல் துலங்கு இயல் அசைவர கலிங்கம் துயல்வர செறிதொடி தெளிர்ப்ப வீசி மருகில் பூப்போல் உன்கண் பெயர்ப்ப நோக்கி சென்றனல் வாழிய மட நுண்பல் சுணங்கு அணிவுற்று விலங்கு புனல் மார்புற முயங்கிடை நிமிர்ந்த சோர்குழை பழம்பினி வைகிய தோளினை குழைந்த தோதை கொடி முயங்கழலே. இந்த பாட்டோட பொருள் எனக்கு சரியா புரியலை. என்னோட புக்லேயும் பார்த்தேன், அதுக்கப்புறம் இன்டர்நெட்லேயும் நிறைய செக் பண்ணேன், எனக்கு சரியா புரியலை. உங்களுக்கு யாருன்னா புரிஞ்சிச்சுன்னா அதை கமெண்ட்ல எனக்கு தெளிவாக கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. அவ்வளோதான் இந்த பாடல். அடுத்தடுத்த பாடல்களை அடுத்து வர வீடியோக்களில் பார்க்க ஆரம்பிக்கலாம். வேற ஏதாவது பதிவிடணும்னா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க எல்லோரையும் அடுத்த காணொலியில சந்திக்கிறேன். அதுவரை இணைந்திருங்கள் நண்பர்களே. இது உங்கள் Tamil விளக்கம் சேனல். தமிழ் மொழியின் சுவையை பரப்ப ஒரு எளிய முயற்சி.